அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த கலி உலகத்துல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழறவங்கன்னு பார்த்தா அது நம்மளோட கடகம் ராசிக்காரங்க தாங்க. இவங்க அமைதியா இருப்பாங்க, ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க. கருண மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க. கடகம் ராசியோட அதிபதி சந்திரன் அப்படிங்கறதால கடகம் ராசிக்காரங்க மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருக்காங்க. மென்மையான குணம் படைத்தவங்களா இவங்க இருக்காங்க. அதிக அளவுல சென்டிமெண்ட் குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. 12 ராசிகள்ல அதிக அளவுக்கு நேர்மை குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. விசுவாசமா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, வாய்மையுடன் செயல்படக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது.
ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதங்க, பூசங்க, ஆயில்யங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. இவங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க.
அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறத முழுமையா நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க.
சனி வக்ரமா இருக்கிறதுனால நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பலவிதமான நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி நிம்மதி கிடைக்க போகுது. மேலும் கடந்த காலத்தில் நல்லெண்ணத்துடன் செய்த செயல்களால் ஏற்பட்ட கெட்ட பெயர் நீங்கி தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட போகுது. சனி வக்ரமாக இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டுங்க. குருவின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் திருவண்ணாமலை தீப வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்குங்க. 2025ஆம் ஆண்டின் இறுதியில ஒவ்வொரு வருடமும் ஒரு படி மேலே ஏற வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எண்ணணுங்க. உங்களுடைய எண்ணம் போல நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. கடகம் ராசிக்காரங்க மற்றவர்கள் தங்களை பற்றி என்ன பேசினாலும் அதை மனதில் கொள்ள வேண்டாம். அவங்க மீது அதிக கந்திருஷ்டி இருக்கும். குடும்பத்தின் மீது பொறாமை மற்றும் கந்திருஷ்டி அதிகமாக இருக்கிறதுனால பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்க வேண்டும். சொந்த பந்தங்கள் ஓரளவுக்கு மட்டுமே சாதகமாக இருப்பாங்க. பணம் இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும் பணம் இல்லாத போது வேறு மாதிரியாகவும் நடக்கும் உலக இயல்பை புரிந்து கொள்ள வேண்டுங்க. உண்மையான உறவுகளை பேணி காக்க வேண்டுங்க. 2026ஆம் ஆண்டில் நினைத்தது நடக்க கார்த்திகை தீபம் சக்தி வாய்ந்த நாளாக இருக்குங்க. அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சிவபெருமானை வழிபட வேண்டுங்க. முடிந்தால் திருவண்ணாமலை தீப வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதம், அனைத்து தெய்வங்களையும் வழிபடும் சிறப்பு வாய்ந்த மாதம். பரணி நட்சத்திர நாளில் பரணி தீபம் ஏற்றி வழிபட்டால் பாவங்கள் நீங்கும். கார்த்திகை மாதத்தில் சோம வாரத்தில் சிவபெருமானை வழிபடுவது விசேஷம். சிவலிங்கத்துக்கு நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சித்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், கண் திருஷ்டி விலகும். கெட்ட எண்ணங்கள் மற்றும் கண் திருஷ்டியை விட உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களை நெருங்காது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பயம் வந்தாலும் பாசிட்டிவாக இருக்க வேண்டுங்க. கார்த்திகை மாதம் முருகப்பெருமான் உதித்த மாதம் என்பதால அவரை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும். செவ்வாய் கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது நல்லது. ஆறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபட்டா 16 வகையான பேறுகளும் செல்வங்களும் கிடைக்கும். ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வது, விஷ்ணு பகவான மலர்கள் சாற்றி வழிபடுவது மோட்ச நிலையை அடைய உதவும். கார்த்திகை மாதம் பௌர்ணமியில கிரிவலம் வருவது சிறப்பு. கிரிவலத்தின் போது மழை பெய்தால் அது தேவர்களின் ஆசியாக கருதப்படுதுங்க. கார்த்திகை மாதத்துல திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் குழல்வாய்மொழி அன்னையையும் வழிபட்டா பாவங்கள் அழியும். இது திருமண மாதம் என்று பகவத்கீதை படித்து இறைவனை வழிபட்டா மன அமைதி உண்டாகுங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு இனி தொட்டவை யாவும் நல்லதாக நடக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
வாக்கு திறமையும் எளிதில கோபம் அடையாத குணமும் கொண்ட கடகம் ராசியினரே, இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும்.
சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். மனதை கவலை கொள்ளச் செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்கப் பெறலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும். வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்கச் செய்யும். அதனால சாதுரியமாக பேசி எதையும் சமாளிக்கிறது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்வீங்க. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளணும். சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறையினர் கடினமாக உழைத்தாதான் துறையில வெற்றி வாக சூடலாம். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள் முடித்து விடுவீங்க. உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல் குறையும். எதிர்பார்த்த மதிப்பெண் பெற அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
முதலாவதாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பிருக்கு. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடைபெறும். வீடு, நிலம், வாகனங்கள் வாங்கலாம். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இருந்தாலும் கவனத்துடன் நடந்து கொள்ளுங்க. போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியிருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல நல்ல வேலை கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையே அருமையாக இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதனத்துக்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் இருந்த பிரச்சனைகள் காணாமல் போயிடும். அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற போகிறீங்க. திங்கட்கிழமைகளில் அம்மனுக்கு மல்லிகை மலரை அர்ப்பணித்து தீபம் ஏற்றி வணங்க மனக்கவலை தீரும், எதிர்ப்புகள் அகலும், எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலர். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
சந்திரனுக்கு நெருங்கிய தெய்வங்களான அம்பிகை, சிவபெருமான், விஷ்ணு பகவான வணங்கணுங்க. திங்கட்கிழமை ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 108 முறை ஜெபிக்க வேண்டுங்க. வியாழக்கிழமை ஓம் பிரகதீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 108 முறை நீங்க ஜெபிக்கணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும் நடக்குங்க. திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகள்ல அன்னதானம் பண்ணுங்க. திங்கட்கிழமைகள்ல வெள்ளை நிற ஆடைகளை தானம் செய்யுங்க. குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. சிதம்பரம் நடராஜர் ஆலயம், ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் சிவனை வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை முருகன், புதன்கிழமை விஷ்ணு, வியாழக்கிழமை குரு பகவான், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. வீட்டுல காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும். இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு வந்துருச்சுங்க. தீப திருநாளிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஒளிரப்போகுது. குருவின் ஞான பார்வையும் சூரியனின் ஒளியும் சேரும்போது கடகம் ராசியனின் மனம், வீடு, வாழ்க்கை ஒளிரும். இந்த அதிர்ஷ்ட காலம் இன்னும் ஒளிர கமெண்ட் பாக்ஸ்ல உங்கள் ராசியை பதிவு செய்யுங்க.
சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, நீங்க கற்பனை வளம் மிக்கவங்க. இந்த மாதம் காரியங்களை தைரியமாக செய்து முடிக்க போறீங்க. மேலும் உங்கள் எண்ணங்களை தைரியமாக வெளிப்படுத்த போறீங்க. அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை நீங்க உயர்த்தி கொள்ள போறீங்க. தன்னம்பிக்கையுடன் காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்கிற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமாய் பேசி பழகி உங்கள் காரியங்களை சாதித்து கொள்ள போறீங்க. மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும். சமூகத்துல உயர்ந்தவர்களின் நட்பு தானாகவே கிடைக்கும். சுறுசுறுப்புடன் நீங்க இயங்க போறீங்க.
உத்தியோகஸ்தவர்களுக்கு உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது உண்மைங்க. உங்கள் பணிகளில் நீங்க மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது அவசியம். பணியில் இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல் இருக்கவே இருக்காது. வியாபாரிகளுக்கு பெரும் முன்னேற்றம் இருக்கும். பணம் புழக்கும் இடங்களில் உங்களுக்கு நம்பிக்கையுள்ளவர்களாகவே அமர்ந்திருப்பது மிகவும் முக்கியங்க. உங்கள் நேரடி கவனமும் அடிக்கடி இருந்து வருவது நல்லதுங்க. போட்டி நிறுவனங்களின் எதிர்ப்புகள் பலமாகவே இருக்குமாயினும் உங்கள் சமயோஜித புத்தியால் சமாளிப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டு போன்ற துறைகளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாயினும் படிப்பில் அதிக அக்கறை செலுத்துவது அவசியம். அரசின் கல்வி சலுகைகள் கிடைப்பதில் கூட சிரமங்கள் ஏற்படக்கூடும். அதற்கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. சிலர் மேற்படிப்பை தொடர முடியாமல் வாய்ப்புகளை தேடவும் முயற்சிப்பாங்க. கலைத்துறையினருக்கு உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளால் மட்டுமே புதிய வாய்ப்புகளை பெற முடியும். மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசுவதுதான் உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்குங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தவறினாலும் வாய்ப்புகள் கைநழுவி போயிருங்க. அரசு துறையினருக்கு உங்களுக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றி தலைமையின் பாராட்டுக்களை பெறுவது அவசியங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. பெண்களுக்கு இதுவரை பல காரணங்களால் தள்ளி போனி வந்த திருமணம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இனிதே நடைபெற போகுது. மறைமுக சேமிப்புகளில் ஓரளவு பணம் சேரப்போகுது. பூர்வீக சொத்து மூலம் சிலருக்கு தனவரவு ஏற்படக்கூடும். உடல் நலத்தில் மிக அதிகம் அக்கறை செலுத்துவது நல்லது. முக்கியமா வயிறு மற்றும் செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு உணவு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.